கடலூர் தென்பெண்ணை ஆற்றில் அளவுக்கு அதிகமாக தண்ணீர் சென்று கொண்டிருக்கும் நிலையில் தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்களை பாதுகாப்பாக கொண்டு வருவதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் தெரிவித்துள்ளார். அடுத்தடுத்து தண்ணீர் அதிகம் வரும்போது கரைகளில் உடைப்பு ஏற்படும் என கருதப்படும் நிலையில் அப்பகுதிகளில் மணல் மூட்டைகள் அடுக்கும் பணி நடைபெற்று வருவதாக குறிப்பிட்டார்.
தென்பெண்ணையார் ஆற்றுல வந்து ஹெவி டிஸ்சார்ஜ் வந்திருக்கு சாத்தனூர் டேம்லேருந்து தண்ணி திறந்து விட்டதுனால. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அரௌண்ட் 90,000 to 1 lakh cusecs போயிட்டுருக்கு. இது இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்ட்டு தான் இப்போ த்ரூ the டே வந்து நடக்க போகுது. மெயினாக நமக்கு ஒரு 19 தாழ்வான பகுதிகள் பஞ்சாயத்துகள் இருக்குது. அங்கே வந்து இப்போ எவாக்குவேஷன் ஆக்டிவிட்டீஸ் இப்போ நடந்துகிட்ருக்கு. மக்களை வந்து நம்ம சேஃப் ஷெல்டர்ஸ்க்கு வந்து நம்ம இப்போ மூவ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அந்த நடவடிக்கை தான் இப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். அந்த ஷெல்டர்ஸில் தேவையான ஃபுட் அண்ட் வாட்டர் அரேஞ்ச்மெண்ட்ஸையும் இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம அனௌன்ஸ்மெண்ட்ஸ் மூலமாகவும் அந்த லோக்கல் கம்யூனிட்டி லீடர்ஸ் மூலமாகவும் ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன்ஸ் மூலமாகவும் இந்த தகவல் ஃபுல்லாக சொல்லியிருக்கோம். காலையில் 4, 4:30 மணிலேருந்து இங்கே தான் ஃபுல்லாக நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்கோம். கொஞ்சம் பண்ட் ஸ்ட்ரென்தனிங் ஆக்டிவிட்டீஸ், கரையை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதும் அப்படியே சைமல்டேனியஸாக பண்ணிகிட்ருக்கோம். பட் மெயின் ஃபோக்கஸ் நம்ம இப்போ பீப்புளை எவாக்குவேட் பண்ணுறது தான். தாழ்வான பகுதிகளில் இருக்க மக்களுக்கு நம்ம மெயினாக சொல்கிறது வந்து இமீடியட்டாக இந்த ஷெல்டருக்கு வந்து மூவ் பண்ணிக்கிறது தான் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்.
சார், இப்போ தண்ணி வந்து அதிகமாச்சுன்னா பல இடத்துல அந்த கரைகள் எந்தெந்த இடத்துல வீக்காக இருக்கோ அங்கே உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அதை நம்ம தடுக்கிறதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
இப்போ அந்த கரை வீக்காக இருக்கிற இடத்துல குறிப்பாக நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து எர்த் போட்டிருக்கோம். அண்டு வந்து மணல் மூட்டைகள் வந்து அடுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம மொபிலைஸ் பண்ணிவிட்டு அந்த வீக் ஸ்ட்ரெச்சஸில் எல்லாத்தையுமே இந்த ஆக்டிவிட்டீஸ் வந்து இப்போ காலையிலேருந்து இப்போ வந்து நடந்துகிட்ருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.